உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும் என்றேசு சொல்லியிருக்க, உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும் என்றேசு சொல்லியிருக்க, எழும்பு எரிந்து ஜுவாலிக்க, திரும்பு திரும்பு நிலைத்திருக்க, எழும்பு எரிந்து ஜுவாலிக்க, திரும்பு திரும்பு நிலைத்திருக்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவர் அநேக விசேஷங்களை உவமையாக அவர்களுக்கு சொன்னார். கேளுங்கள், விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். அவன் விதைக்கையில் சில விதை வழியருகே விழுந்தது. பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது. ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் வீட்டிலிருந்து கிளம்பி ஒரு குளத்தண்டை வந்து உட்கார்ந்தார். அவரை சுற்றி திரளான ஜனங்கள் இருந்ததினாலே அவர் அங்கே ஒரு படகின் மேல் ஏறி பிரசங்கம் பண்ணினார். அந்த ஜனங்கள் யாவரும் கரையோரமாக நின்றார்கள். அப்பொழுது அவர் விதைக்கிற ஒருவனை குறித்து அவர்களிடத்தில் சொன்னார். அந்த விதை விதைக்கிறவன் சுயம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாயிருக்கிறார். அந்த விதைகள் சுவிசேஷ வசனமாயிருக்கிறது. அர்த்தம் தேவனுடைய வார்த்தைகளாயிருக்கிறது. பூமி மனுஷனுடைய இருதயத்தை காண்பிக்கிறது. அந்த பூமியின் மேலே விதைக்கிறவர் விதையை விதைத்திருக்கிறார். இந்த பூமியில் அந்த பூமியின் பல தன்மைகளை நாம் பார்க்க முடிகிறது. அதிலே முதலாவது தன்மை வழி அருகே விதைக்கப்பட்ட விதை. வயல் அருகே இருக்கிற பாதைகள் எந்த ஒரு விதையையும் ஏற்றுக்கொள்ள தன்மை இல்லாததாக இருக்கும். அதிலே விழுகிற விதைகளை பறவைகள் வந்து கொத்தி கொண்டு போகும். அப்படிப்பட்ட நிலம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிற, அவர் சிந்தனையை புகழுகிறவர்கள், அவரை குறித்து நல்ல வார்த்தைகளை பேசுகிறவர்கள். ஆனால் அவருடைய பலியினாலே, அவருடைய உயிர்த்தெழுதலினாலே அவர்களுக்கு எந்த ஒரு மாற்றம் ஏற்படுகிறதில்லை. இப்படிப்பட்டவர்கள் வழியருகே உள்ள நிலத்திற்கு ஒப்பாயிருக்கிறார்கள். இவர்கள் வசனத்தை கேட்க மட்டுமே செய்கிறார்கள், அதை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறதில்லை. இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பானவர்களே, நீங்கள் இப்படிப்பட்ட வழியருகே உள்ள நிலமாய் இருக்கிறீர்களா என்று தன்னைதானே சோதித்து பாருங்கள்.